So good morning students. Today we are going to see about Unit 2 Mughal Empire. முகலாய பேரரசை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் ஸோ இன் 1526லேருந்து 1530 Babur was ruled. Similarly Humayun, Akbar, Jahangir, Shah Jahan and Aurangzeb. These are the people very famous in the Mughal Empire. அதாவது முகலாய பேரரசில் இவங்க தான் ரொம்ப முக்கியமான நபர்கள். ஸோ this Mughal Empire உடைய அந்த மேப் எப்படி அவங்க ரூல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So you can see the, but if you see only Tamil Nadu only escaped, or we are the only people we struggled. நம்ம தான் வந்து எதிர்த்து போராடின முக்கியமான நபர்கள். ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் யாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா அதை அவங்க வரல. Okay, so introduction. A new empire began in India with the arrival of Mughal king Babur. So Babur தான் வந்து முதல் பேரரசாக வந்தார், முகலாய அரசா. Except for the brief reign of Sher Shah of Sur dynasty, the Mughal rule lasted from AD BC, அதாவது 1526 to 1707. These are the years when fame of great Mughals of India spread all over Asia and Europe. So இந்த காலகட்டங்களில் தான் இந்த முகலாய பேரரசுகள் வந்து இந்தியா மற்றும் ஏசிய ஐரோப்பிய நாடுகளில் ரொம்ப வலுப்பெற்ற காலங்கள். After six great Mughal emperors, the empire began to disintegrate. So இந்த ஆறு பேரரசுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த முகலாய எம்பையருடைய அந்த சரிவு வந்து நம்ம பார்க்க தொடங்கணும். ஸோ பாபர் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பாபர் 1526லேருந்து 1530 வரைக்கும் he ruled. Ancestry and his career அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுடைய முன்னோர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Babur was the great grandson of Timur on his father side. அதாவது தகப்பன் சைடில் பார்த்தீங்கன்னா அவருடைய தாத்தா யார் பார்த்தீங்கன்னா டிமர் அப்படிங்கிறவர். ஆன் his mother side, அம்மா வழியில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிராண்ட் ஃபாதர் தாத்தா பார்த்தீங்கன்னா யூனஸ் கான், அவர் தான் வந்து அவருடைய தாத்தா அம்மா சைடில். The great Khan of Mughals and the 13th இந்த direct line of descendants of Genghis Khan. Genghis கானுடைய அந்த வழித்தோற்றலில் தான் வர்றாங்க. ஸோ பாபருடைய ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, the date of birth 14th February 1483. Original name was Zahir ud Din, அதாவது டிஃபென்ஸ் ஆஃப் ஃபெய்த் முகமது அப்படின்னு சொல்கிறாங்க. At 12 he inherited Fergana, a small kingdom in Central Asia.
12 வயசுல என்ன பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ராஜா இதுக்கு வந்துடுறாரு. But he was soon driven out from there by Uzbeks. அதாவது உஸ்பெகிஸ்தான் அந்த இதில் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க தூக்கி எறிஞ்சிட்டாரு. After 10 years of adversity, Babur establish himself as the ruler of Kabul. காபூலில் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா 22 வயசில், அதாவது 12 வயசில் தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா 12 வயசு அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 22 வயசில் வந்து காபூலுக்கு வந்து பெரிய ராஜா வராரு. Okay, foundation of Mughal Empire. In Kabul, Babur set his sights eastward, reminded by the memory of Timur Indian invasion. அதாவது டிமர், அவங்களுடைய அப்பா சைடில் இருக்கிற அந்த டிமர், அவருடைய அந்த வழி நடத்துதல் பிரகாரமாக என்ன பண்ணுறாருன்னா இந்தியா மேலே அவருக்கு ஒரு ஈர்ப்பு வருது. ஸோ 1505ல் Babur lead his first expedition towards India. He was preoccupied with the Central Asian affairs. He did not have any ambition behind Punjab till 1524. அதாவது 1524 இந்த ஆண்டுகளுக்கு வரைக்கும் பஞ்சாப்பை தாண்டி, பஞ்சாப்புங்கும்போது பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற அந்த இடம் தான், இப்போ இருக்கிற பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற அந்த இடம் தான். அதை தாண்டி அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. Dilawar Khan, who was Daulat Khan Lodi's son, and Alam Khan, who was the uncle of Sultan of Delhi, arrived in Kabul to seek Babur help in removing Ibrahim Lodi from the power. So Lodi அப்படிங்கிற அந்த ஒருத்தருடைய அந்த இப்ராஹிம் லாடி அவரை வந்து தூக்கி எறியணுங்கிறக்காக சுல்தான் ஆஃப் டெல்லி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கிள் ஆஃப் சுல்தான் என்ன பண்ண காபூலில் போய் பாபர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாரு. இந்த மாதிரி இது பண்ணணும், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா பாபரை வந்து பயன்படுத்திக்கிறார். Okay, so in 1526 battle of Panipat, இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது இல்லையா, பானிபட் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. Babur defeated Ibrahim Lodi and occupied Delhi and Agra. So அவர் என்ன பண்ணுறாருன்னா இதை பயன்படுத்தி உள்ள வந்து இப்ராஹிம் லாடி அப்படிங்கிறவரை என்ன பண்ணுறாருன்னா தோக்கடிச்சிட்டு டெல்லியும் ஆக்ராவும் என்ன பண்ணிடுறாரு, பிடிச்சிடுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா they began to establish the kingdom. அதை என்ன பண்ணுறாங்கன்னா விரிவுபடுத்த நினைக்கிறாங்க. ஆக்ராவை தலைநகரமாக வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா they try to establish. So Babur military conquest பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றிகள் பார்த்தீங்கன்னா 1527ல் Rana Sanga and his allies at Khanwa அதில் டிஃபீட் பண்ணுறாங்க. 1528ல் he won the war against chief of Chanderi, அவங்கள ஜெயிக்கிறாங்க. இன் 1529ல் பார்த்தீங்கன்னா prevailed over Afghan chiefs of Bengal and Bihar. So அதை வந்து ஆப்கான்ஸ் அந்த சீஃபை அடிச்சுட்டு பெங்காலி பீகாரையும் இருக்காங்க. In 1530 Babur died before he could consolidate his victories. Okay, Babur was the scholar in Turkish and Persian language. So Babur போர்க்களத்தில் மட்டும் கிடையாது, அவர் ஒரு ஸ்காலர் கூட, அதான் நல்லா படித்தவர். டர்க்கிஸும் பெர்ஷியன் லாங்குவேஜும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். He recorded his impression about Hindustan, its animal, plants, trees, flowers, fruits in his autobiography. So அவருடைய சுயசரிதத்தில் சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்களே அவருடைய இதில், அதில் இதை பற்றிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அதாவது ஹிந்துஸ்தான், அதாவது இந்தியாவில் இருக்கிற அனிமல், பிளான்ட்ஸ், ட்ரீஸ், ஃப்ளவர்ஸை பற்றி. Okay, following the traditional set of Genghis Khan, who nominated the most deserving among his sons as his heir, Babur chose his favorite and eldest son Humayun as his heir. அதாவது ஹுமாயூனை தான் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய ஆட்சிக்கு பின்னால் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் தீர்மானிக்கிறார். ஹுமாயூன் பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்புக்கு அப்புறம், அதாவது 1530லேருந்து 1540 அப்புறம் ஒரு 15 இயர்ஸ் கேப்புக்கு அப்புறம் ஒரு ஒன் இயர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் ஆட்சியில் இருக்கிறாரு. அவருடைய சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா கம்ரான், ஹிண்டல் அண்ட் அஸ்காரி. இவங்க தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொன்றா பிரித்து ஒவ்வொரு ப்ராவின்ஸ், அதாவது மாநிலங்களாக வந்து அதை பிரித்து என்ன பண்ணுறாங்கன்னா ரூல் பண்ணுறாங்க. Okay, Humayun also had other rival notable among them as Afghan Shah Sher, the ruler of Bihar and Bengal. Sher Shah defeated Humayun at Chaugas in 1539 and again at Kannauj. அதனால தான் அந்த கேப். ஸோ 1539லையும் 1540லையும் தோல்வி அடைகிறதுனால கொஞ்ச நாள் வெளியே இருக்கிறார். So Humayun defeated and overthrow and flew to Iran. ஈரானுக்கு தப்பிச்சு போயிடுறாரு. In 1555 Humayun succeeded in capturing Delhi. மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா 1555, அதாவது 1555ல் மறுபடியும் டெல்லியை வந்து பிடிக்கிறாரு. ஆனால் ஒரு வருஷத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதாவது படிக்கட்டில் இருந்து டெல்லி லைப்ரரி, அதாவது அந்த லைப்ரரியில இருந்து அந்த படிக்கட்டில் வழியாக என்ன செய்றாரு, இறங்கும்போது கீழே விழுந்து இறந்துடுறாரு. ஓகே, ஷெர்ஷா 1540லேருந்து 1545 வரைக்கும் அந்த கேப்பில் தெரியல, அவர் இல்லாத நேரத்தில், ஹுமாயூன் இல்லாத நேரத்தில் இவர் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆட்சி பண்ணுறாரு. Sher Shah was the son of Afghan noble Hasan Suri, ruler of Sasaram in Bihar. After overthrowing Humayun, அதாவது ஹுமாயூனை விரட்டி விட்டதுக்கப்புறம் Sher Shah started the rule of Sher dynasty at Agra. முகல்லேருந்து ஷெர் மாறியது. During his brief reign, he built an empire stretching from Bengal to Indus, including Kashmir. He also introduced an efficient land revenue system. So இவர் தான் என்ன பண்ணுறாருன்னா இந்த நிலம் சம்மந்தமான அந்த கோட்பாடுகளை வகுக்கிறது இவர் தான். He built many roads, standardised coins, weights and measures. இவர் என்ன பண்ணுறாருன்னா நிறையா சாலைகள் அமைக்கிறாரு, காயின் அதாவது இந்த நாணயங்கள், வெயிட் எப்படி, மெஷர்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், ஸோ டூப்ளிகேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கார். அடுத்தவள நம்ம பார்க்க போகிறது அக்பர். 1556லேருந்து 1605 வரைக்கும் நியர்லி 50 இயர்ஸ் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆட்சியில் இருக்கார். After the death of Humayun, அதாவது 56ல் his 14 years Sun, அவருடைய மகன் தான் Akbar, was crowned the king. Humayun trusted general Bairam Khan became the regent and ruled on the Akbar. அதாவது அவர் 14 வயசு அப்படிங்கிறனால அவருடைய ஜெனரல், ஹுமாயூனுடைய ஜெனரல் தான் என்ன பண்ணுறாரு, பைராம் கான். அவர் தான் என்ன பண்ணுறாரு, இவருக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா ஆட்சி பண்ணுறாரு. இவர் சின்ன பையனாக இருந்தனால மெச்சூர்ட் ஆகிற வரைக்கும். Okay, Humayun, a general of Sher dynasty, soon captured Agra and Delhi in 1556. In the same year, Bairam Khan defeated and killed Humayun and in the Battle of Panipat. As Bairam Khan was murdered in Gujarat, allied at the instant of Akbar was could not tolerate his dominance in day-to-day governance of the kingdom. Akbar assumed full control of the government. So அவர் பைராம் கான் மேலே கொஞ்சம் அவர் கொலை செய்யப்படுறாரு. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அக்பர் வந்து அவருடைய அதாவது ஓவர் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்கல்ல, இல்லைன்னா அவர் வந்து இவரை இது பண்ணிட்டு அவர் ரொம்ப அதிகாரம் பண்ண ஆரம்பிக்கிறனால அவரை இது பண்ணிட்டு மறுபடியும் நம்ம அக்பர் வந்து ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துக்கிறார். Akbar brought most of India under his control through conquest and alliance. So இதான் முகல் எம்பையருடைய அந்த ஸ்ட்ரக்சர் அண்டர் அக்பர். அக்பர் காலத்தில் இவ்வளோக்கெல்லாம் அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. Conquest of women rulers. Akbar conquer Malwa and part of central India. He defeated Rani Durgavati, a ruler in central province, is not appreciated since the brave Rani did him no harm. Yet, urged by his ambition to build an empire, Akbar had no consideration for the good nature of the ruler. So, Rani Durgavati என்ன பண்ணுறாங்கன்னா தோற்கடிக்கிறாங்க. ஆனால் ராணி துர்காதேவி வந்து அவங்களுக்கு ஒரு இடையூறும் பண்ணலை. ஆனால் அக்பர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா தன்னுடைய அதாவது ஆட்சியை வந்து விரிவுபடணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா தோற்கடிச்சு அவங்களே என்ன செஞ்சாங்கன்னா அந்த கண்ட்ரியும் சேர்த்து, அதாவது அந்த இடத்தையும் சேர்த்து ஆக்குபை பண்ணுறதுக்காக அவங்கள தோற்கடிச்சிடுறாங்க. ஓகே, இதான் வந்து Rani Durgavati. Woman ruler Akbar had to convert in South India was famous Rani Chand Bibi, regent of Ahmednagar. The fight this woman put up impressed the Mughal army so much that they have gave her favorable terms of peace.
Battle of Haldighati. In 1568, Akbar defeated Rana Udaya Singh of Mewar and captured the fort of Chittor. Similarly, in 1569, Tanno Baur. In 1576, he won over Uday Singh's son Rana Pratap at Battle Haldighati. Though defeated, Rana Pratap's escape on his horse Chetak and continued his fight, leading a life in the jungle. So அவர் என்ன பண்ணுறாருன்னா தப்பிச்சு போயிடுறாரு. ராணா பிரதாப் வந்து தப்பிச்சு குதிரையில் தப்பிச்சு போயிடுறாரு. போயிட்டு காட்டில் வந்து அவர் வாழ்கிறாரு. The memory of his gallant Rajput is treasure in Rajputana and the many legend has grown around him. Rana Pratap இவர் தான். The commercial access to Arabia and Southeast Asia and China. So Akbar conquest of Gujarat helped him to establish control over Gujarat overseas trade with Arabs and Europeans. So குஜராத்தை வந்து பிடிச்சனால அவருக்கு அந்த வணிகம் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கூடயும் அரபு கண்ட்ரிஸ் கூடயும் வணிகம் செய்கிறதுக்கு அது ரொம்ப அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அது கடற்கரை ஓரமாக இருந்தனால. Akbar military campaign in East Bihar and Odisha. அக்பருடைய military பார்த்தீங்கன்னா பீகார்லேயும் ஒடிசாலையும் இருந்துச்சு. Victory over Bengal facilitated access to South Asia and China. So, military campaign in northwest. Among other conquests of Akbar, the important were the campaign he launched in northwest of India. Akbar added Kandahar, Kashmir, Kabul to the Mughal Empire. His battles in the Deccan lead to association of Berar, Khandesh and part of Allahabad. So இவங்கெல்லாம் இந்த இடங்கள்லாம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா பிடிச்சிக்கிட்டாரு. அதாவது காஷ்மீர், காபூல் இது எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணாருன்னா பிடிச்சிக்கிட்டார். Under Akbar, the Mughal Empire extended from Kashmir in the north to Godavari in the south and from Kandahar in the west to Bengal in the east. Akbar died in 1605 and his mortal remains were buried at Sikandra near Agra.